Peranbu serial September seven எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. மங்கை, ஐயப்பன், பாண்டியன் ரெண்டு பேருமே சேர்ந்து ராஜேஸ்வரி அம்மா வீட்டுக்கு வராங்க. அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக கார்த்திக், சுந்தரமூர்த்தி, வாசன் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்ததும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆமா, இப்போ அம்மா எப்படி இருக்காங்க தம்பி அப்படின்னு சொல்லி சண்மதி அப்பா கேட்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்காங்க, உள்ள டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க உள்ள வாங்க அப்படின்னு கார்த்திக் கூப்பிட சண்மதியோட அப்பா மங்கை ரெண்டு பேருமே உள்ள போறாங்க. இன்னொரு பக்கம் ராஜிமாக்கு டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நார்மலா இருக்கு, இப்போ உங்களுக்கு ரெஸ்ட் தான் தேவை, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப கார்த்திகை பார்த்ததுமே டாக்டர் டாக்டர் ஒரு நிமிஷம் அம்மாவை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சண்மதி அப்பா அம்மாவும் உள்ள கூட்டிட்டு போறாங்க. இவங்கள பார்த்ததுமே ராஜிமா சண்மதின்னு சொல்லி கேட்க, அவ வரல, நீங்க எப்படி இருக்கீங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவரு உடம்புக்கு ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்றாரு, ஆனா மனசுதான் தவியா தவிச்சிட்டு இருக்கு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சண்மதி அப்பாவை பார்த்து ராஜிமா கேட்க, என்னம்மா நீங்க உங்க மன்னிப்பை கேட்கறதுக்கா நாங்க இங்க வந்தோம், வரும்போது கூட நான் மங்கையை திட்டிட்டு தான் வந்தேன், நீங்க எல்லா விஷயத்தையும் மங்கை கிட்ட சொல்லியிருக்கீங்க, ஆனா அவ தான் ஏதோ நினைச்சுக்கிட்டே என்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லல அப்படின்னு பேசிட்டு இருக்க கார்த்திகை டாக்டர் கூப்பிட கார்த்திக் வெளியே போயிடுறாங்க. சரி, நடந்ததை பத்தி பேசி என்ன ஆக போதுமா அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் கிட்ட டாக்டர் சொல்றாங்க, நான் உங்களோட ஃபேமிலி டாக்டர், நான் உங்ககிட்ட பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, ஆக்சுவலா மேடத்துக்கு இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்ல உடனே பண்ணிடலாங்கிறாங்க வாசன். அதுக்கு மேடத்தோட உடம்பு ஒத்துழைக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க இன்னொரு பக்கம் ராஜிமா சண்மதி அப்பா கிட்ட என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்க முதல் முதலா வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிடுங்க, கார்த்திக் கார்த்திக்னு கூப்பிட அதுக்குள்ள சண்மதியோட அப்பாவுக்கு கால் வந்துடுதுன்னு சொல்லி வெளியே போறாங்க. இப்பதான் எனக்கு கொஞ்சம் உயிர் வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு ராஜிமா உள்ள சொல்லிட்டு இருக்காங்க மங்கை கிட்ட. பிபி சுகர் எதுவுமே கண்ட்ரோல் ஆகல, அவங்க சரியா தூங்கல, சரியா சாப்பிடல போல இருக்கு, அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாவே இருக்காங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்கா. கரெக்டா சண்மதியோட அப்பாவும் பின்னாடி நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் தெரியுமே டாக்டர், உங்களுக்கு தான் தெரியும்ல டாக்டர், கல்யாணத்துல நடந்த பிரச்சனை தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வாசன் சொல்ல, கார்த்திக் அவங்க பேரு சண்மதி தானே, அவங்கள கொஞ்சம் வர சொன்னீங்கன்னா அவங்க மேடம் பக்கத்துலயே இருந்தா மேடமோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆக சான்சஸ் இருக்கு, இம்ப்ரூவ் ஆகாம இப்படியே இருந்தாங்கன்னா அவங்க ஹார்ட் பிளாக்ல சிக்கல் வந்துடும், சர்ஜரி கூட பண்ண முடியாம போயிடும், சண்மதியை கூட்டிட்டு வர்றது நல்லது அப்படின்னு டாக்டர் கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருக்க, மாப்பிள்ள சமதி தான் வந்திருக்காருல, அவர்கிட்ட தங்கச்சிமாவோட ஹெல்த்தை பத்தி சொல்லலால அப்படின்னு சுந்தரமூர்த்தி கேட்க, வேண்டாம் மாமா, அவங்களே ஏதோ மனிதாபிமானத்தோட அம்மாவை பார்க்க வந்திருக்காங்க, அதுவே பெரிய விஷயம்தான், சண்மதி வேற கோவமா இருப்பா, அவளை வர சொல்லி தர்ம சங்கடப்படுத்த வேண்டாம், அம்மாவை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்ல, நாம எப்படி பாத்துக்கிட்டாலும் ராஜேஸ்வரி மனசு சண்மதி சண்மதின்னு தான் அடிச்சிட்டு இருக்கு, இவளோட நல்ல மனசுக்காகவாது சண்மதி இங்க வரணும் அப்படின்னு வாசன் சொல்ல சரின்னு டாக்டரும் கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே சண்மதியோட அப்பா கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் மங்கை, ஐயப்பன், பாண்டியன் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது கார்த்திக் டாக்டர் கிட்ட பேசினது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டே வராரு சண்மதியோட அப்பா. நான் கூட அந்த கார்த்திக் தம்பியை என்னவோ நினைச்சேன், ஆனா அவர்கிட்ட வயசுக்கு மீறின பக்குவம் இருக்கு, இந்த கல்யாணத்துல அவங்க பண்ண விஷயமெல்லாம் சரி தப்புங்கிற விஷயத்துக்குள்ள நான் வரல, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எவ்வளவோ சம்பவத்துல அவங்கள எத்தனையோ விதத்துல காயப்படுத்தியும் இன்னும் அந்த கார்த்திக் தம்பி சில விஷயங்கள்ல பெருந்தன்மையா புரிஞ்சுக்கிறதையும் பேசுறதையும் பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குமா.
இப்போ கூட அவங்க வீட்டில் எல்லாரும் சண்மதியை அங்கே வர சொல்லி பேசிட்டு இருந்தப்போ அவர் மட்டும்தான் சண்மதிக்கு இங்கே வர விருப்பம் இல்லைங்கிறதுல உறுதியா நின்னு அவ இங்கே வர வேண்டாம், நானே எங்கள் அம்மாவை பார்த்துக்கிறேன்னு எவ்வளோ பெருந்தன்மையாக பேசுறாரு. அவர் பேசினதெல்லாம் நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கே சண்மதி கிட்ட இதை பத்தி பேசிடலாமான்னு தோணுது. என்ன சொல்ற மங்க அப்படின்னு கேட்க மங்கையும் பேசிடலாங்கிறாங்க. இன்னொரு பக்கம் சண்மதி வீட்டுக்கு லாண்ட்ரி துணி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க ஒரு லேடி. கரெக்டா அப்ப சண்மதியும் வந்துடுறாங்க. என்னக்கா இன்னைக்கு வழக்கத்தை விட ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா சண்மதி, இது உன் கல்யாணத்துல எடுத்து கொடுத்த புடவை தான் அப்படின்னு சொல்ல, நாங்க இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கொடுக்கலையே அப்படின்னு சண்மதி சொல்ல, நீங்க எடுத்து கொடுக்கலாமா, ஆனா உங்க வீட்டுல சமையல் வேலைக்கு இருந்தாங்கல்ல ஒரு அம்மா, அவங்க தான் எனக்கு கீரைக்காரம்மாக்கு எல்லாருக்கும் ரொம்ப விலை உயர்ந்த துணியா எடுத்து கொடுத்தாங்க. எங்களுக்கு மட்டும் இல்லம்மா, எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாங்க. கண்டிப்பா எல்லாரும் கல்யாணத்துக்கு வரணும்னு அவ்வளோ அன்பா சொன்னாங்கம்மா. சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்லமா, பழகுனது கொஞ்ச நாளா இருந்தாலும் மனசார சொல்றமா, அந்த அம்மா சுத்த தங்கம் அப்படின்னு சொல்ல, போதும் போதும் நாங்களும் இப்படிதான் அவங்கள தங்கமானவங்க நம்பி ஏமாந்து போய் நிக்கிறோம் அப்படின்னு பவானி காசை கொடுத்து அனுப்பிடுறாங்க. சரி சண்மதி நீ உள்ள வா, நான் காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பவானி அருணுக்கு சண்மதிக்கு எல்லாம் காஃபி போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல சண்மதியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க வீட்டுக்கு. அந்த இடத்துக்கு பவானியோட பாட்டியும் வந்துடுறாங்க. வாங்க முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, இப்படி வந்தது வராததுமா ரொம்ப அமைதியா உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அங்க என்ன நடந்துச்சு, என்ன பேசுனீங்க, இதெல்லாம் சொன்னாதானே எங்களுக்கு விஷயம் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, இதுல நாங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, இனி இந்த விஷயத்துல முடிவெடுக்க வேண்டியதெல்லாம் சண்மதி தான் அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் சொல்ல, என்ன முடிவுப்பான்னு கேட்க, இல்லம்மா அந்த அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசமா இருக்கு, டாக்டர் வந்து பார்த்துட்டு அந்த அம்மாக்கு ஹார்ட்ல இன்னொரு பிளாக் இருக்கு, திரும்பவும் ஒரு ஆபரேஷன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரலான்னு சொல்றாரு. அதே நேரம் அவங்க மனசு ஆசைப்படுற மாதிரி நீயும் அவங்க கூட இருந்தா கொஞ்சம் அவங்க ஹெல்த் பெட்டரா இருக்கும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா எனக்கு புரியல, நான் எப்படி அவங்க கூட இருக்க முடியும், அதுவும் இல்லாம நம்மளை ஏமாத்துற குடும்பப்பா அவங்க, அவங்களுக்காக நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சண்மதி கேட்க, சண்மதி தேவையெல்லாம் பிடிவாதம் பிடிக்காத, நீ என்ன சொன்னாலும் சரி பழையபடி அந்த ராஜேஸ்வரி அம்மா உடம்பு குணமாகற வரைக்கும் நீ அவங்க வீட்டுக்கு போய் அவங்க கூடவே இருந்து பாத்துக்கணும் நானும் அப்பாவும் ஆசைப்படுறோம் அப்படின்னு மங்கை சொல், அப்பா என்ன இது, அம்மா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, நாங்க என்ன பேசி முடிவு பண்ணியிருக்கோமோ அதைத்தான் அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்களும் அம்மா மாதிரி மனசு மாறிட்டீங்கல்ல, என் கழுத்துல தாலி கட்டினா அவன் தான் என் புருஷன் நீங்களும் நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்களப்பா அப்படின்னு சொல்ல, இந்த கல்யாணம் நடந்ததுனால நீ கார்த்திக் கூட சேர்ந்து வாழணுங்கிற அந்த டாபிக்குள்ள நான் வரல, அந்த அம்மா சீக்கிரமா குணமாகறதுக்காக நீ அவங்க கூட போய் துணையா இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்ல வரேன், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உன் இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் பாண்டியன் அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் ராஜிமா நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. அப்பா அவங்க கனவுல வானதி வராங்க. என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எனக்கு தலைவலிங்கிறாங்க ராஜிமா. சரி தைலம் பூசி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைலம் எல்லாம் போட்டு விடுறாங்க. உன் கை பட்டதும் என் தலைவலி எல்லாம் போயிடுச்சு வானதி அப்படின்னு சொல்ல, சரி காலை நீட்டுங்க கால் வலியும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் நல்லா அமுத்தி கொடுக்குறாங்க. அம்மா உங்களுக்கு என்ன கவலை, நான் உங்களை சுத்தியே தான் இருக்கேன், உங்களை விட்டு நான் எங்கேயும் போகல, பழையபடி உங்களோட சந்தோஷம் கௌரவம் கம்பீரம் எல்லாமே திரும்ப வந்துடும், பழையபடி நம்ம வீட்டு சந்தோஷம் அப்படியே வரப்போகுது பாருங்க. சரி நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க டக்குன்னு கண்ணை முழிச்சு பாக்குறாங்க ராஜிமா. பார்த்தா வானதி அந்த இடத்த விட்டு மறைஞ்சு போயிடறாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாரும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ராஜிமா நல்லா ஃப்ரெஷ்ஷா பழையபடி ரொம்ப சந்தோஷமா டோரை ஓப்பன் பண்ணி வராங்க. அதை பார்த்து எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. கார்த்திக் இனிமேல் நம்ம வீட்டுல எல்லாமே நல்லதா நடக்க போகுது அப்படின்னு ராஜிமா சொல்ல, ரொம்ப சந்தோஷம் ராஜிமா, ஜோசியர் ஏதோ ஃபோன் பண்ணி சொன்னாங்களா அப்படின்னு அமுதா கேட்க, வானதி சொன்னா எனக்கு மனசு உடம்பு ரெண்டுமே சரியில்லை, என்னென்னவோ யோசனையோட படுத்திருந்த. அப்போ வானதி அம்மான்னு சொல்லி கூப்பிட்டு தலைவலிக்கு தைலம் தேய்ச்சி என் காலை பிடிச்சு விட்டு கவலைப்படாதீங்க, இனி நல்லதே நடக்கும்னு சொன்னா ஆறுதல் சொன்னா அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, கனவு கண்டீங்களாங்கிறாங்க அமுதா. ஆமா கனவு தான், ஆனா ரொம்ப நல்ல கனவு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் வலி வேதனை துக்கம் எல்லாத்தையும் போக்க வச்ச கனவு, நம்பிக்கையோடையும் உற்சாகத்தோடையும் என்னை இழவச்ச கனவு, வானதியால மட்டும்தான் அதை செய்ய முடியும் அப்படின்னு ராஜிமா சொல்லிட்டு இருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கச்சிமா, உன்னை பழையபடி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வானதி வானதின்னு சுந்தரமூர்த்தியால, ஏங்க எதுக்குங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் சம்மந்திமா சந்தோஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் அழுது ஊற கூட்டுறீங்க அப்படின்னு அமுதா திட்டிட்டு இருக்க, விடுங்கத்த அம்மா வானதி அண்ணியை பத்தி பேசினதும் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டாரு அப்படின்னு ஜீவா சொல்ல, இன்னொரு சைடு சண்மதி அவங்க ஃப்ரெண்டு ஆசிரம குழந்தைக்கு பர்த்டேக்காக சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. அப்ப அங்க ஒரு சில குழந்தைகள் சண்மதியை பார்த்து வானதி அக்கான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அங்க கரெக்டா கல்யாணத்துக்கு வந்த அதே வார்டன் மேடமும் அங்க இருப்பாங்க. சண்மதி உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்ல, என்கிட்ட என்ன தனியா பேச இருக்கு அப்படின்னு சண்மதி கேட்க, என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு இப்படி அமைதியாவே இருந்தா என்ன அர்த்தம், முதல்ல என்கிட்ட பேச என்ன இருக்கு சொல்லுங்க அப்படின்னு சண்மதி கேட்க, இருக்கு சண்மதி, தெரிஞ்சோ தெரியாமலோ உன் கல்யாணத்துல இவ்வளோ பெரிய குழப்பம் நடக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன். ஒருவேளை நான் குழந்தைங்களை கூட்டிட்டு அன்னைக்கு வராம இருந்திருந்தா நீ நல்லபடியா கல்யாணமாகி சந்தோஷமா இருந்திருப்பியோ என்னமோ அப்படின்னு சொல்ல, நீங்க இப்படி வருத்தப்படுற அளவுக்கு நீங்க எந்த தப்பும் செய்யல, உண்மையை சொல்லணும்னா அப்படி ஒரு குடும்பத்துல மாட்டிக்கிறந்த என்ன நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க. நீங்க அன்னைக்கு கல்யாணத்துக்கு வரலன்னா கூட என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு இதெல்லாம் தெரிய வந்திருக்கும்ல, அது சீக்கிரமா தெரிஞ்சதுல எனக்கு சந்தோஷம் தான். அந்த அம்மாவும் பையனும் சேர்ந்து எப்படியெல்லாம் நடிச்சு என்னை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, இல்ல சண்மதி உனக்கு இன்னும் அந்த அம்மாவை பத்தி சரியா தெரியலன்னு நினைக்கிறேன், அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசுற. உன்னை அவங்க வீட்டு மருமகளை ஆக்கிக்கணும்னு நினைச்ச வழி வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அவங்களோட நோக்கம் தப்பானது கிடையாது சண்மதி. இந்த உலகத்துல யாருக்குமே கெடுதல் நினைக்காம எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கிற ஆளுங்க ரொம்ப கம்மி சண்மதி. அதுல அவங்களும் ஒருத்தவங்க. இத்தனை வருஷம் அந்த ராஜேஸ்வரி அம்மா சம்பாரிச்சதுல எத்தனையோ பேருக்கு தான தர்மம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்ப நீ வந்திருக்கிய இந்த ஆசிரமம், அப்புறம் திருச்சியில இருக்கிற என்னோட ஆசிரமம், இதோட மொத்த நிர்வாக செலவு, குழந்தைங்களோட படிப்பு செலவு, சாப்பாடு, இது எல்லாமே ராஜேஸ்வரி அம்மா தான் பாத்துக்கிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அந்த அம்மா இப்போ எந்த நிலைமையில இருக்காங்கன்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்லை சண்மதி அப்படின்னு சொல்ல எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.